மணி என்பவரிடம் 50,000 ரூபாயும், சுரேஷ் என்பவரிடம் 1.5 லட்சம் ரூபாயும் 2 ஆண்டுகள் முன்னாடி 2 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. நான் வந்து வீட்டு பக்கத்துல பெரிய குளம் வடகரை தேரடி வீதி ரைஸ் மில்க் பக்கத்துல இருக்க சுமார் 200 மீட்டர் அளவுல என்னை வந்து மதியம் 2 மணிக்கு நடந்து வந்துட்டு இருக்கும்போது என்னை பிடிச்சு கொண்டு போயிட்டு அந்த கார்ல விட்டாங்க. அந்த கார்ல இருந்த பழனி, 28 வயது பழனியும் 28 வயது நவநீத் என்னை வந்து வன்புணர்வு செய்தாங்க. கார்ல வன்புணர்வு செய்தது போது A3 அதை வீடியோ எடுத்து வச்சுட்டாரு. எஸ்பி என்ன பண்றாரு, இந்த புகாரை வாங்கி அனைத்து மகளிர் காவல் நிலையம் பெரிய குளத்துக்கு கொடுத்து அனுப்புறாரு. பெரிய குளத்துல விசாரணை செய்துட்டு புகார் உண்மைதானா, முகாந்திரம் இருக்கா? நவம்பர் 10னா டிசம்பர் 10, ஜனவரி 10, பிப்ரவரி 10, மார்ச் 10, ஏப்ரல் 10, மே 10, ஜூன் 10 இன்னும் வரல. இப்போ 6 மாதங்கள் முடிந்து 7ஆவது மாதம் துவங்கல. ஆனா அந்த பொண்ணு 8 மாத கர்ப்பிணியா எப்படி இருக்கு?
அவங்க அந்த சம்பவனால கூட தவறுதலா வந்து மாத்தி சொல்லியிருக்கலாம்.
7 மாதங்களுக்கு முன்னாடி இந்த போன் எந்த இடத்துல இயங்குச்சு? இந்த 5 டவரும் ஒரே இடத்துல இருந்துச்சா? அந்த பொண்ணு அங்க இருந்துச்சா? இதுக்கு நடுவுல இந்த பொண்ணு சிவகங்கை மாவட்டத்துல வேற ஏதாவது வேலை செய்யற இடத்துல வேற ஏதாவது காதல் பண்ணி இருக்கலாமா?
வணக்கம் சார்.
வணக்கம் புத்தர்.
சார், theni மாவட்டத்தில் தந்தை வாங்கிய கடனுக்காக மகளை கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறதா ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டார்களா? அந்த நபர்கள், குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்களா? அந்த வழக்கோட பின்னணி என்ன சார்?
நிச்சயமா, அதாவது theni மாவட்டம் பெரிய குளத்தை பகுதியை சேர்ந்த தென்கரை அந்த பகுதியை சேர்ந்தவர் தான் ஒரு நபர். அவருடைய கூலி தொழிலாளி, விவசாயி. அவருடைய மகள் 19 வயது மகள், நர்சிங் படிச்சிருக்காரு. படிச்சுட்டு சிவகங்கை மாவட்டம் பூவந்திக்கும் மதுரைக்கும் உள்ள இடத்துல வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிகிறார். அவர் என்ன காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காரோ அந்த புகாரின் படியில் நம்ம சொல்கிறோம். அவர் என்ன பண்ணுறாரு, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி theni மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர் வந்து அவர்கிட்ட தன்னோட புகாரை கொடுக்குறாரு. எங்கள் அப்பா வந்து திரு மணி என்பவரிடம், திரு சுரேஷ் என்பவரிடம் பணம் வாங்கியிருந்தார் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அது எவ்வளோன்னு குறிப்பிட்ட தோராயமாக சொல்லணும்னா நம்ம நினைவு சரியாக இருந்துச்சுன்னா, மணி என்பவரிடம் 50,000 ரூபாயும், திரு சுரேஷ் என்பவரிடம் 1.5 லட்சம் ரூபாவும் 2 ஆண்டுகள் முன்னாடி 2 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. அதற்கு எங்களால் ஒழுங்காக தொகை செலுத்த முடியல. இந்த சூழ்நிலையில் அவங்க எங்கள் அப்பா கிட்ட வந்து பணம் கேட்டு தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கடந்த ஆண்டு தீபாவளிக்காக நான் வந்து எங்கள் ஊருக்கு விடுமுறைக்கு வந்திருந்தேன். அப்போ என்னோடய வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துல வந்து அவங்க ஒரு 5 பேர் பேரை சொல்லியிருக்காங்க. அதாவது நவநீத், ஹரி, அதாவது நவநீத் அவங்க அப்பா பேர் வந்து நாகமுத்துன்னு பேர், மணி தந்தை பேர் செட்டியப்பன், சுரேஷ் தந்தை பேர் வடிவேலன், அப்புறம் ஹரி, பழனி அப்படின்றவர் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, நான் வந்து வீட்டு பக்கத்தில், அதாவது பெரியகுளம் வடகரை தேரடி வீதி ரைஸ் மில்க் பக்கத்தில் இருக்க சுமார் 200 மீட்டர் அளவில் ஒரு இடத்துல வந்து என்னை வந்து கடந்த ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி, நவம்பர் மாதம் 10ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கும்போது என்னை பிடிச்சு கொண்டு போயிட்டு அந்த காரில் விட்டாங்க. அந்த காரில் இருந்த பழனி, 28 வயது பழனியும் 28 வயது நவநீது, அதாவது குற்றவாளி 1 A1 A2, இவங்க 2 பேரும் என்னை வந்து வன்புணர்வு செய்தாங்க. காரில் வன்புணர்வு செய்தது போது A3 அவரிடம்தான் இவன் தந்தை பணம் வாங்கியிருக்காரு. அந்த A3 வந்து அதை வீடியோ எடுத்து வச்சுட்டாரு. வீடியோ அடித்து வச்சுட்டாங்க. இதை நான் வெளியே சொல்லலை. இது எப்போ நடந்துச்சு? 10ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு மதியம் 2 மணிக்கு நடந்துச்சு.
2023.
ஆனால் இவங்க கடந்த ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னாடி ஒரு புகாரை கொடுக்குறாங்க. புகாரை கொடுத்த உடனே இவங்க 5 பேர்னால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். இவங்க தற்போது யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதில் வந்து இந்த வீடியோவை பதிவு பண்ண போகிறேன் அப்படின்னு தன்னோட ஃபோனில் எடுத்த டிவி வீடியோ காட்டி மிரட்டுறாங்க.
சமூக வலைதளங்கள்ல வந்து பரப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
சமூக வலைதளத்தில் அவங்க கொடுத்துருக்கிறது வந்து யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதில் என்னை வந்து கலங்கப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு புகார் இது கொடுக்குறாங்க. அதனால் எதிரியில் வந்து என்னை காப்பாற்றணும். பழனி, நவநீது, மணி, சுரேஷ் மற்றும் ஹரி ஆகியோரிடம் என்னை வந்து அவங்கள நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார் கொடுக்குறாங்க. எஸ்பி என்ன பண்ணுறாரு, இந்த புகாரை வாங்கி மகளிர் காவல் நிலையத்துக்கு கொடுக்குறாரு. அனைத்து மகளிர் காவல் நிலையம் பெரிய குளத்துக்கு கொடுத்து அனுப்புகிறார். பெரிய குளத்தில் விசாரணை செய்துட்டு 28ஆம் தேதி 5ஆம் மாதம், அதாவது கடந்த மாதம் மே மாதம் 28ஆம் தேதி இது வந்து 10/2024 அப்படின்ற ஒரு எஃப்ஐஆராக crime நம்பர் 10/2024 7 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்கிறாங்க. 147, 366, 342, 376D, 506(2) IPC, 67A IT Act, அதாவது ஃபோனில் காட்டி அதை எடுத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போட்டு மிரட்டுறது, இந்த மாதிரி 7 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்காங்க. 28ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 வழக்கு பதிவு செய்திருக்காங்க. சம்பவம் நடந்தது என்னென்னா 10ஆம் தேதி, அதாவது 10ஆம் தேதி 11ஆம் மாதம் 2023. இப்போது அவங்கள கூப்பிட்டு இவர் என்ன பண்ணுறாங்க காவல்துறை, இந்த காவல் ஆய்வாளர் வந்து திருமதி ஜெயராணி அப்படின்னு சொல்லிட்டு காவல் ஆய்வாளர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் பெரிய குளத்துலேருந்து அவங்க என்ன பண்ணுறாரு, இவங்க எல்லாருக்கும் சம்மன் அனுப்புகிறாங்க. இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துது. ஒரு பாலியல் வன்புரிமை செய்த நபர்களுக்கு சம்மன் எப்படி அனுப்புகிறாங்க? இது ஒரு பெரிய தப்பான இதாச்சே,
கைது செய்து சிறையில் அடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்யணும் அப்படின்ட்டு மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை இருக்கு.
கோரிக்கை இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி புகார் உண்மைதானா, முகாந்திரம் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம், போக்ஸ் ஆக்டில் வழக்கு பதிவு செய்தாங்க கூட ஒரு உண்மை இருக்கான்றது ஒன்று. இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறாங்க, காவல்துறை தரப்பில் நம்மளுக்கு வந்த தகவல், அவங்க வந்து கூப்பிட்டு விசாரித்ததாகவும், இந்த 5 பேரையும் கூப்பிட்டு விசாரித்து அதை வீடியோ வாக்கு மூலமாக பதிவு செய்ததாகவும், இதை இல்லை என்று மறுத்ததாகவும், இன்னொரு தரப்பு என்ன சொல்றதுன்னு கேட்டால் அவங்க எல்லாம் தப்பிச்சிட்டாங்க. இப்போ பணம் கொடுத்த 50,000 பணம் கொடுத்த அவங்க அப்பாவுக்கு பணம் கொடுத்த மணி என்பவர் வழக்கறிஞர். அவரு வந்து இந்த வழக்கில் A3 சேர்க்கப்பட்டிருக்கு. A4 சுரேஷ்னு ஒருத்தர், அவர் 1.5 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இவங்க 2 வருஷம் ஆயிருக்கு. இதில் பழனியை தவிர்த்து நவநீத், ஹரி, மணி, சுரேஷ் இவங்க 4 பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். பழனி வேற சமூகத்தை சேர்ந்தவர். இந்த பணம் கொடுத்தவங்க இவங்க 5 பேருக்கும் தொடர்பு இல்லாத ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க. இதான் இப்போ இவங்க அப்பா விவசாயி, பணம் வாங்கியிருக்காங்க. இப்போ காவல்துறை விசாரணை என்ன பண்ணுது, உடனே அந்த பொண்ணை போய் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துகிறாங்க. theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போய் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துகிறாங்க. மருத்துவ பரிசோதனைக்கு உட்படும் போது அந்த பொண்ணு நிறை மாத கர்ப்பிணியாக இருக்குது, 8 மாதம் ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு அப்படின்னு தெரியுது. இதை வந்து 8 மாதம் ஆயிடுச்சு, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் விசாரணை வந்தோடனே மருத்துவ ஆய்வு அறிக்கையும் செய்கிறாங்க. இந்த 5 பேரை அதுக்கு நடுவில் தலைமறைவாயிடுறாங்க. தலைமறைவாயினோடனே இந்த மருத்துவ அறிக்கைப்படி விசாரிக்கும் போது இந்த பொண்ணு 8 மாத கர்ப்பிணியாக இருக்குது. இது வந்து இது சின்னதாக எளிமையாக அந்த வீடியோ பார்க்கும்போதே புரியும். 8 மாத கர்ப்பிணியாக முடிய போகிறது. ஆனால் இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நவம்பர் மாதம் 10ஆம் தேதி என்னை 2 பேரும் வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தாங்க அப்படின்னு சொல்லுது. நவம்பர் 10னா டிசம்பர் 10, ஜனவரி 10, பிப்ரவரி 10, மார்ச் 10, ஏப்ரல் 10, மே 10, ஜூன் 10 இன்னும் வரல.
இன்னும் வரலை. அப்போ 6 மாதங்கள் முடிஞ்சு 7ஆவது மாதம் துவங்கலை. ஆனால் அந்த பொண்ணு 8 மாத கர்ப்பிணியாக எப்படி இருக்கு? இதுதான் காவல்துறை கிட்ட குழப்பத்தில் இருக்கு. காவல்துறை
அவங்க அந்த சம்பவனால கூட தவறுதலாக வந்து மாற்றி சொல்லியிருக்கலாம்ல.
சம்பவனால தவறுதலாக மாற்றி செய்திருக்கலாம். ஆனால் இப்போ காவல்துறை உடனே யார் எல்லாம் கொடுத்தா நம்பிடாதுல்ல. அது ஒரு பொன் விவகாரம், உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இப்போது இந்த சம்பவம் நடந்த அன்று இந்த 5 பேரும் அந்த டவர் லொக்கேஷனில் இருக்காங்களா அப்படின்னது எந்த காவல்துறையும் உடனே போய் டக்கு டக்குன்னு நெட்டை தட்டி பார்த்து எடுத்துகிட்டு வர முடியாது. 5 தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கும் உயரதிகாரி மூலிமா அவங்களுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது. இந்த டவர் எங்கே இருக்குது, அக்யூஸ்ட் எங்கே இருக்குது சொல்லுங்கன்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி வச்சுருப்பாங்க. 7 மாதங்களுக்கு முன்னாடி இந்த ஃபோன் எந்த இடத்துல இயங்குச்சு, இந்த 5 டவரும் ஒரே இடத்துல இருந்துச்சா, அந்த பொண்ணு அங்கே இருந்துச்சா, இந்த மாதிரி ஆய்வுக்கு உட்படுத்துறதுக்கு உண்டான வேலையை பண்ணியிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ்லாம் வர்றதுக்கு காலதாமதமாகும். இதுக்கு நடுவில் இந்த பொண்ணு அதாவது ஒரு பெண்மையை நம்ம கலங்கப்படுத்துறது நம்மளோட நோக்கமே கிடையாது. இப்பவும் எப்போதும் இனியும் எதிர்காலங்களையும் பெண்மையை கலங்கப்படுத்துகிற நோக்கம் கிடையாது. பட் காவல்துறை தரப்பில் விசாரிக்கும் போது இது ஒரு யதார்த்தமாக இந்த பொண்ணு 10, 11 இத்தனை மணிக்கு 2 மணிக்குன்னு சொல்லியிருக்கு, இத்தனை பேர் வீடியோ எடுத்தாங்க, இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இதில் கேள்விகள் பல எழுது. 7 மாசமா ஏன் சொல்லலை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். குழந்தை கூட தெரியும், ஏன் அன்னைக்கே வந்து சொல்லலை அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டுங்களா? இதுக்கு விடை இல்லை. இந்த பொண்ணு வந்து 19 வயசுல சிவகங்கை மாவட்டத்தில் பூவந்தி பக்கத்தில் ஒரு தனியார் மருத்துவமனையில் வேறு சார், ஒன்றும் தெரியாத பொண்ணு இல்லை, நர்ஸு. அப்போ 3ஆம் மாதம் கன்சீவ் ஆகும்போதே சொல்லலாம்.
இல்லை, அவங்க தான் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு தானே மிரட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி உடனே சொல்ல முடியும்?
மருத்துவ பரிசோதனை, நான் கன்சீவாக இருக்கேன் சார், நான் ஒரு கன்னி பெண்ணு, நான் வந்து எனக்கு திருமணம் ஆகலை, என்னை வந்து கற்பழிச்சிட்டாங்க, 7 மாதம் ஏன் நர்ஸு படித்த பொண்ணு ஏன் சொல்லலை? ரெண்டாவது, இந்த தேதிக்கும் இதுக்கு முரண்பாடாக இருக்குது. இப்போ காவல்துறையுடைய விசாரணை எப்படி போகுதுன்னு கேட்டால், இந்த பொண்ணு சிவகங்கை மாவட்டத்தில் வேற ஏதாவது வேலை செய்கிற இடத்துல வேற ஏதாவது காதல் பண்ணியிருக்கலாமா அப்படின்ற ஒரு கோணத்தில் காவல்துறை விசாரணை போனாலும் அந்த வேலை செய்த இடத்துலையும் விசாரணை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த பக்கம் தொலைத்தொடர்புத்துறை வழியாகவும் விசாரணை நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு நடுவில் இந்த குற்றவாளி A3 வந்து அவர்னால தான் சம்பவம் கொலை பணம் கொடுத்தோம். அவர் வந்து வழக்கறிஞர்ன்றனால இவங்க எல்லாரையும் முன்ஜாமீன் வாங்குறதுக்கு உண்டான பணிகள் ஒரு பக்கம் நடக்கும் போதும், பெரிய முகாந்திரம் இல்லாமல் இவங்க போயிட்டு அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. பெயில, ஆன்டிசெப்டிக் பெயில வந்து அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. அப்போது ஜட்ஜு கேட்பாங்கல்ல, என்னங்க இது சார், பாருங்கள் சார், இது ராங் இன்ஃபர்மேஷன் சார், அந்த பொண்ணு 8 months medical. இப்போ பார்க்குற ஆடியன்ஸ் என்ன நினச்சிப்பான், ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்திருக்கு, ஒரு காவல்துறை துணை போகுதுன்றாங்க. கரெக்டா?
கண்டிப்பா.
இப்போ பொங்கி எழுதுறவங்களாம் அப்படி தான் பொங்கி எழுவான். காவல்துறை ஒரு பெண் காவலர் ஒரு பெண்ணுக்கு துரோகம் இழைக்க வாய்ப்புகள் மிக குறைவு, மிக குறைவு. நடக்காமல் இல்லாமலாம் இல்லை, அங்கங்கே ஒன்று ஒன்று. இந்த மருத்துவ அறிக்கை தப்பாயிடுமா? பட் இந்த பொண்ணு நர்ஸு தானே, இந்த மருத்துவ அறிக்கை பொய்யாயிடாதுல்ல. அப்போது இங்கே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு.
இல்லை, இதற்கு முன்னாடி பொய் வழக்குகள்லாம் வந்து என்னுடைய சாதி பேரை திட்டான், என் சாதி பேரை சொல்லி திட்டான், என்னை அடிச்சிட்டான், இந்த மாதிரி என்னை மிரட்டுறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு பெண் கர்ப்பமானதை வந்து வச்சு ஒரு வழக்கு கொடுக்க முடியுமா?
அதாவது SC/ST ஆக்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் உன் மேலே அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? இப்போ அப்படி கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இதில் யாருமே அந்த சமூகத்தை சார்ந்தவங்க கிடையாது. இந்த 6 பேரில் கிடையாது, இந்த 5 பேரும் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பத்தில் அது கிடையாது. அதனால யாருமே ஜாதி ரீதியாக எந்த புகாரும் கொடுக்க முடியாது. இதுக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு காவல்துறை விசாரணை செய்து கொண்டே வருது. இப்போ கடைசியில் ஒரு இறுதி முடிவுக்கு வந்திருக்காங்க. காவல்துறை ஒரு பக்கம் விசாரணை போனாலும் இந்த வழக்கு வந்து உறுதியாக இருந்துச்சுன்னா குற்றவாளி தண்டிக்க தான் பட போகிறாங்க. குற்றவாளி தப்பிக்க முடியாது, போக்சோ ஆக்டில் தப்பிக்க முடியாது. ஆனால் இந்த பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. இதுக்கு மேலே இப்போ மருத்துவ பரீட்சை theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திரும்பவும் தங்க வச்சு அதை உடல் பரிசோதனை பண்ணி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கு, குழந்தை பிறந்துடும். குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு DNA test பண்ணிட்டு இந்த குற்றவாளிகளோட அந்த DNA ஒத்து போதா அப்படின்னு பார்ப்பாங்க. இதுக்கு நடுவில் வலைதளம் மூலியமாகவும் சமூக வலைதளங்களும் ஊடகங்கள்லையும் அச்சு ஊடகங்கள் வாயிலாக கடன், தந்தை கடன் வாங்கியதால் மகள் கூட்டு பாலியல் அப்படின்னும் போது அது வந்து ஒரு அது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. ஒரு கவர்மெண்ட்டை ஒரு அலிகேட் பண்ணுற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. அந்த மாவட்டத்தில் ஒரு குற்றம் செயல் பெருசாக நடந்திருக்க மாதிரி ஒரு பெண்ணுக்குன்னும் போது ஒரு சித்தரிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு நடந்தாலும் இங்கே உண்மைத்தன்மை மிகவும் குறைவாக இருக்கிறதுன்றது காவல்துறை. ஏன்னு கேட்டால் ஒரு நேர்மையான ஒரு காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் அவர் வந்து தன்னுடைய புகாரை வந்து அந்த ஜெயராணி கிட்ட கொடுத்து விட்டுருக்காரு மகளிர் காவல் நிலையத்தில். அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ஒரு தலைமை காவலர் அவங்க ஒருத்தர் விசாரிக்கிறாங்க. மகாலட்சுமின்னு, திருமதி மகாலட்சுமின்னு சொல்லிட்டு தலைமை பெண் காவலர் அவங்க விசாரிக்கிறாங்க. காவல் ஆய்வாளர் ஜெயராணி இருக்காங்க. இது வந்து முறையாக மருத்துவ அறிக்கையின்படி தான் மற்ற விஷயம் சொன்னாங்க, என்னை அட்டன் பண்ணாங்க, என்னை வன்புணர்வு செய்ய வந்தாங்க அப்படின்றது ஒரு பெண் சொன்னாவே போதும், ஜட்ஜிக்கிட்ட சொன்னாவே அது போக்சோ ஆக்டில் ஆகிடும். ஆனால் இது பெண்ணு கர்ப்பிணியாக இருக்குது, 7 மாதம் என்ன பண்ணாங்க, படித்த பெண். அப்போ இந்த 7 மாதத்தில் இதுக்கு பின்னாடி பணம் பொருளாதார பிரச்சனை தான் இருக்கா, இது என்ன? ஒன்றில் பொய் புகார் கொடுத்தா பொய் புகார் கொடுத்தவங்க கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். அப்படி இந்த பொண்ணு உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருந்துச்சுனால் குற்றவாளிகள் நிச்சயமாக இந்த வழக்கில் தண்டிக்கப்படுவார்கள்.
இன்னும் 2 மாதங்களுக்கு பிறகு அந்த குழந்தை பிறந்த பிறகுதான் இந்த தீர்ப்பு வர
அதாவது பெண்களோட உடல்வாகு கரெக்டாக 10 மாதம் முடிந்த உடனே குழந்தை பிறந்துரும் அப்படின்ட்டு யாராலையும் சொல்ல முடியாதுல்ல. மருத்துவரால் கூட இப்போ பிறக்கும், அப்போ இந்த டைம் தானே கொடுப்பாங்க. அப்படின்னும் போது இன்னொரு ஒரு மாதத்தில் 7 மாதம் பிறந்திருக்காங்கல்ல, ஒரு மாதத்தில் தெரிஞ்சிட போகுது என்ன விஷயம்னு சொல்லிட்டு. குற்றவாளிகள் எங்கேயும் ஓட முடியாது, இவ்வளோ பெரிய வழக்குலேருந்து எங்கேயும் ஓட முடியாது. அப்போது இதுக்கு பின்னால் என்ன, ஒருவேளை இந்த பொண்ணு என்ன மாதிரி சிக்கலை சந்திச்சிருக்கு, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கா, இல்லை வேற யாருன்னா இந்த பொண்ணை இந்த மாதிரி பயமுறுத்திட்டு என் பேரை சொல்லாத அவங்க பேரை சொல்லுன்றானுங்களா, இல்லை அந்த 5 பேரில் இருக்க அந்த பயணி, இந்த நவநீதி, இந்த 28 வயசு இவனுங்க தான் குற்றவாளியா, இதில் குறைந்த வயசு 20 வயசுல இருக்க அந்த ஹரி தான் குற்றவாளியா, இந்த யார் இந்த குற்றவாளி? ஒருவேளை அந்த காருக்குள்ள அட்டம் பண்ணும்போது அந்த பொண்ணை ஏதாவது கொடுத்தாங்களா, மருந்து கொடுத்தாங்களா? இப்போ அந்த பக்கம் சிசிடிவி, கிராமப்புறங்களில் எதுவும் சிசிடிவி இல்லை, பட் இந்த டவர்லாம் அங்கே இருந்துச்சா அப்படின்னும் போது அது ஒரு உறுதி செய்யப்பட்டுரும். அதுக்கப்புறம் இந்த DNA test யாருன்னு உறுதி செய்யப்பட்டுரும். அதனால் இப்போது தவறாக புகார் கொடுத்துருந்தா கூட அவங்களும் 200 CR தண்டனை அனுபவிக்க தான் போகிறாங்க. இது இல்லாமல் இந்த பொண்ணோட எதிர்காலம், அவங்க அப்பா இந்த பொண்ணை வச்சு ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாதிரி நினச்சிருந்தா கூட பெண்ணை வைத்து அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா கூட தன்னுடைய பெண்ணை வந்து தன்னை வழக்குலேருந்து ஒரு பொய் வழக்கில் தன்னுடைய பெண்ணை கொண்டு வந்து இருக்கணும்னு எந்த தகப்பனும் நினைக்க மாட்டார்கள். இது உண்மை. இந்த பொண்ணு வாயை திறந்தா உண்மை தெரியும். இந்த குழந்தை பிறந்த உடனே நிச்சயமாக இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் இந்த வழக்கு முகாந்திரம் இல்லாத வழக்கு வந்து பெரிய டைட் பண்ணாமல் ஏபி கொடுத்து வச்சுருக்காங்க. அதாவது இடைக்கால ஜாமீன் பெற்றிருக்காங்க. எங்கேயும் ஓட முடியாது, சூரிட்டி கொடுத்தா ஜாமீன் கொடுக்க போகிறாங்க. இது இந்த பெரிய வழக்கு, இது 7 பிரிவின் கீழ் வழக்கு. நிச்சயமாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க உண்மையாக இருக்கும் பட்சத்தில். இந்த வழக்கு வந்து எந்த கோணத்தில் போகுதுன்றத ஏதாவது ஒரு ஆய்வறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பற்றியா இதை நம்ம தான் முதல் முதல் இதை பற்றி இந்த ஊடகத்தின் வாயிலாக இதை பேசுகிறோம்.
தொடர்ந்து. சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.